மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இப்போ தேவ ஆலயத்தை 1ஆம் வசனத்துல 2ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ ஆலயத்தை இயேசுநாதருக்கு சுட்டி காட்டி விவரித்து சொல்றாங்க. அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய மதிப்பு என்ன, அதனுடைய கட்டடக்கலை அம்சம் என்ன என்று தேவ ஆலயத்தினுடைய கட்டிட சிறப்பை, எப்படி ஒரு தாஜ் மஹால் இன்றைக்கு உலகினுடைய 7 அதிசயங்களில் ஒன்றாக விளங்குகிறதோ, பைசா நகரத்து கோபுரம் விளங்குகிறதோ, சீன பெருஞ்சுவர் விளங்குகிறதோ, அதுபோல அன்றைக்கு தேவ ஆலயமும் ஒரு உலகத்து அதிசயங்களில் ஒன்றாக விளங்கியது. அதனுடைய கட்டிட சிறப்பு, அதனுடைய மதிப்பு எல்லாவற்றையும் எடுத்து சொன்னார்கள். அப்போ இயேசு சொன்னார், ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு தேவ ஆலயம் இடிக்கப்பட்டு போகும் என்று இயேசு சொன்னார். அது அவர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. ஆகவே இயேசுவிடத்தில் வந்து கேட்டார்கள், இவைகள் எப்போது சம்பவிக்கும்? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? இயேசு மறுபடியும் வருவார் என்று அறிந்திருந்தார்கள். உலகத்துக்கு ஒரு முடிவு உண்டு என்று அறிந்திருந்தார்கள். இவைகளுக்கு அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இப்ப புதுசா வேற இயேசு சொல்லிட்டார், இந்த ஆலயம் இடிக்கப்படும்னு சொல்லிட்டார். அது எப்போது சம்பவிக்கும்? இந்த ஆலயம் கிபி 70 இடிக்கப்பட்டது, இன்றைக்கு வரைக்கும் கட்டப்படலை. ஆலயம் மற்றவர்களாகத்தான் யூதர்கள் இருக்கிறார்கள். அப்போதே ஆரம்பித்து விட்டது. எப்போது ஆலயம் இடிக்கப்பட்டதோ அப்பொழுதே வருகைக்கான அடையாளம் ஆரம்பித்து விட்டது. ஆலயம் கட்டப்படுவது என்பது அது ஒரு இறுதி அடையாளம். அந்தி கிறிஸ்துவனுடைய ஒத்துழைப்போடு ஆலயம் மறுபடி கட்டப்படும்.
நான் ஏற்கனவே தானியேலுடைய புஸ்தகத்தில் பிளேலிஸ்டில் போய் பாருங்க. தானியேலுடைய புஸ்தகத்தின் தியானங்கள், வெளிப்படுத்தின விசேஷத்தின் தியானங்களை எடுத்து பாருங்கள். இன்னும் 1900 2000 வருஷமா ஆலயம் இடிஞ்சுதான் கிடக்கு. மறுபடியும் இந்த ஆலயத்தை கட்டுவார்கள். அந்தி கிறிஸ்துவினுடைய ஒத்துழைப்போடு கட்டுவார்கள். அந்தி கிறிஸ்து கட்டப்பட்ட ஆலயத்திலே வந்து உட்கார்ந்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்று சொல்வான். அப்பொழுது அந்தி கிறிஸ்துவுக்கும் யூதர்களுக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படும். அது இறுதி அடையாளம். அந்தி கிறிஸ்து யூதர்களை அழிக்க முயலுவான். அவர்கள் மறுபடியும் உலகமெங்கும் சிதறுவார்கள். 3.5 ஆண்டுகள் கழித்து Jesus வை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், Jesus வை அழைப்பார்கள். அப்பொழுது ராஜாதி ராஜாவாக அவர் வருவார். அதான் பகிரங்க வருகை. முத அடையாளமே இதுதான். Jesus திரும்ப வருவதற்கும் இந்த உலகம் முடிவடைவதற்கும் முதல் அடையாளமே தேவ ஆலயம் இடிக்கப்படுவதுதான். இதான் முதல் அடையாளம். அந்த அடையாளம் 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே நடந்து விட்டது. ஒரு கட்டடம் என்பது ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. கட்டடம் நிச்சயமாக நமக்கு தேவை. நாம் குடியிருப்பதற்கு கட்டடம் தேவை. ஒரு வேலை தொழில் செய்வதற்கு ஒரு கட்டடம் தேவை. ஒரு சபையை அல்லது ஒரு ஊழியத்தை நடத்துவதற்கு நிச்சயமாக கட்டடம் தேவை. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த கட்டடம் அது முக்கியமானது அல்ல. ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட, வசனத்தை விட, ஆத்துமாக்களை விட கட்டடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது எருசலேம் தேவாலயத்துக்கு நடந்த ஒரு காரியம் எந்த கட்டடத்துக்கும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு நான் ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு இஸ்லாமிய போதகர் பேசுகிறார். அவர் ஒரு ஐரோப்பாவிலே எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரத்தை சுமார் 25-30% கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை விட்டுவிட்டு நாஸ்திகர்களாக அல்லது ஆக்னாஸ்டிக் என்று சொல்லக்கூடிய கடவுள் அற்றவர்களாக மாறிவிட்டார்கள். ஆகையிலே ஆலயங்களெல்லாம் ஆள் இல்லாமல் கிடக்கின்றன. ஆகையினால நாம் புதுசாக மசூதி கட்டுறதுக்கு ரொம்ப செலவு ஆகும் என்பதனால அந்த ஆலயங்களை நாங்கள் வாங்கி மசூதிகளாக்கி விட்டோம் என்று அந்த இஸ்லாமிய போதகர் பேசுகிறார்.
அதை கேட்டபோது ரொம்ப துக்கமா இருந்தது, பாரமா இருந்துச்சு. ஆலயத்தை அவர்கள் வாங்கிவிட்டார்கள் என்பது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா சுமார் 30% ஆத்துமாக்கள் கிறிஸ்துவை விட்டு போய்விட்டார்களே, ஒரு பேர் கிறிஸ்தவர்களாக கூட இல்லாம நாஸ்திகர்களாக, கடவுள் அற்றவர்களாக மாறிவிட்டார்களே என்பதுதான் வேதனை. அதனால கட்டடத்திற்கு முக்கியத்துவம் என்பது அது இந்த காலத்துல, வருகையின் காலத்துல அது முரணான ஒரு விஷயம். 3 விஷயங்களை ஆண்டவர் இந்த அதிகாரத்தில் சொல்றார். 1 8ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி, அதனுடைய அந்த வசனமே ஒரு வரிதான். இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். ஒரு ஆரம்பம் உண்டு. அது தேவாலயம் இடிக்கப்பட்ட போது அந்த ஆரம்பம் ஆரம்பித்து விட்டது, ஆரம்பம். அதுக்கப்புறம் 14ஆம் வசனத்துல முடிவு, அப்போது முடிவு வரும், ஒரு முடிவு வரும். அதுக்கப்புறம் 30வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். ஆக ஒரு ஆரம்பம் உண்டு. உலகத்தின் முடிவுக்கு, வருகைக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. அது எப்போது ஆரம்பித்து விட்டது? ஒரு முடிவு உண்டு. சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதை கேட்கிறானோ இல்லையோ, நம்புறானோ இல்லையோ, ஏற்றுக்கொள்றானோ இல்லையோ, எல்லாருக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படணும். அதுக்காக தான் இப்படி ஒரு தகவல் தொடர்பு புரட்சி வந்திருக்கிறது. வானொலி வந்துச்சு, தொலைக்காட்சி வந்துச்சு, அதுக்கப்புறம் கணினி வந்துச்சு, கம்ப்யூட்டர் வந்துச்சு, இப்போ சமூக ஊடகம் வந்துடுச்சு. ரொம்ப சுலபமா சமூக ஊடகத்தின் மூலமா ரொம்ப சுலபமா மொழிபெயர்க்கிறது ரொம்ப சுலபம். கூகுள் டிரான்ஸ்லேட்டர்னு ஒரு காரியம் இருக்குதுன்னு எனக்கு சொன்னாங்க. அதுல நீங்க பேசுனா போதும், அல்லது ஒரு பகுதியை அதுல உள்ள நுழைச்சிட்டா போதும், அது எந்த மொழியில தேவையோ மொழிபெயர்த்து கொடுத்து விடுகிறது. அந்த அளவுக்கு அதுல மக்களை சுலபமாய் போய் தொடர்பு கொள்வது மட்டுமல்ல, மொழிபெயர்க்கிறது கூட ரொம்ப சுலபமாகிவிட்டது. இல்லை சின்ன சின்ன திருத்தம் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். சமூக ஊடகம் அல்லது தகவல் தொடர்புல ஒரு பெரிய புரட்சி.
ரொம்ப சுலபமா சீனா அப்படிதான் ரேடியோ மூலமா தான் சுவிசேஷம் சொல்லப்பட்டது. ரேடியோ மூலமா தான் சீன சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டது. இன்றைக்கு சீனா சபை தான் உலகத்திலேயே மிகப்பெரிய வேகமாக வளர்கிற சபை. அதனால சுவிசேஷம் மிக பரவலாக மிக வேகமாக சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்பட்டதான் முடிவு வரும். அதற்காக நாம் சுவிசேஷத்தை சொல்வதனுடைய நோக்கங்களிலே ஒன்று சீக்கிரமா முடிவு வரணும், சீக்கிரமா வருகை வரணுன்றதுக்காக தான். ஆகவே நாம் வருகையின் யுகத்தில் இருக்கிறோம், உலகத்தினுடைய முடிவினுடைய யுகத்தில் இருக்கிறோம். எப்பொழுதோ அது ஆரம்பித்து விட்டது. ஆகவே அந்த உணர்வு எப்போது நமக்கு இருப்பதாக. ஆமென்.